أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا جعلناه قرآنا عربيا لعلكم تعقلون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சூரத்து ஜுஹ்ருஃபை நாம் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூரா குர்ஆனுடைய வரிசையில் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் இது வஹியாக இறங்கிய வரிசையில் அறுபத்தி மூன்றாவது வஹியாக சூரத்து ஷூராவிற்கு பின்னால் இறங்கி இருக்கின்றது. இந்த சூராவில் மொத்தம் எண்பத்தி ஒன்பது வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் இறங்கிய ஒரு மக்கி அத்தியாயமாகும் இந்த சூரா. ஜுஹ்ருஃப் என்று சொன்னால் பொன் அலங்காரம் என்று பொருள். அதாவது தங்கத்தினால் ஆன பொன் அலங்காரம் என்று இதனுடைய நேரடி பொருள். இந்த சூராவினுடைய துவக்கம் ஹாமீம் என்று துவங்குவதினால் ஹாமீம் அஸ்-ஜுஹ்ருஃப் என்றும் கூட இந்த சூராவிற்கு பெயர் இருக்கின்றது. இந்த சூறாவை உற்று படித்து பார்த்தால் எண்பத்தி ஒன்பது வசனங்களிலும் குறைஷி மக்கள் எந்த மூட நம்பிக்கையில் இருந்தார்களோ அந்த மூட நம்பிக்கையை பற்றியும் அவர்களுடைய மத கோட்பாடுகளை பற்றியும் அல்லாஹு தாலா விமர்சனம் செய்து காட்டமாக பேசுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மூர்க்கத்தனமாக எதிர்த்து வந்த நேரத்தில் தான் இந்த சூரா இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்களுக்கெல்லாம் தக்க பதிலடிகளை அல்லாஹு தாலா கவுண்டன் கவுண்ட் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். வேதங்களை பற்றி கடவுள்களை பற்றி விவாதம் செய்வது, எப்போதெல்லாம் விவாதத்தில் கடவுள் கோட்பாட்டில் தாம் தோற்கப் போகின்றோம், இஸ்லாமிய கடவுள் கோட்பாடுதான் உண்மையானது என்பது அவர்கள் விளங்க ஆரம்பிக்கிறார்களோ, தோற்று போகாமல் இருப்பதற்காக விதியை கொண்டு வந்து பேசுவார்கள். விதியுடைய விஷயத்தில் கை வைப்பார்கள். அல்லாஹ் நாடாமல் நாங்கள் எதுவும் செய்வதில்லை என்று தங்களுடைய பாவங்களுக்கு அல்லாஹ்வையே சாட்சியாக்குவார்கள் என்ற இந்த விஷயத்தையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் பேசுகின்றான். பின்பு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய தக்க பதிலடி, அல்லாஹினுடைய விருப்பு வெறுப்பு என்பது அவனுடைய வேதமாகிய கலாமுல்லாவை வைத்து நீங்கள் முடிவு செய்ய வேண்டுமே தவிர உலக நடைமுறைகளை கொண்டு அல்லாஹு தாலா எதை விரும்புகின்றான் எதை வெறுக்கின்றான் என்றெல்லாம் நீங்கள் முடிவு செய்யக்கூடாது என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவர்களும் பேசினார்கள். இவர்களுக்கு அரச பதவி இருந்திருக்க வேண்டும், குறைந்தபட்சம் கஅபாவினுடைய நிர்வாகம் இருந்திருக்க வேண்டும், இவர் ஒரு மன்னராக இருந்திருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் பேசி ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள்ளாக கஅபாவினுடைய பொறுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்து விட்டால், இவர்கள் மன்னராக இருந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மன்னர்களுக்கெல்லாம் மன்னர்களான சக்கரவர்த்தியாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். அன்றைய தினத்தில் பேரரசுகளாக இருந்த ரோமும் பாரசீகமும் முஸ்லிம் படையை பார்த்து அஞ்சக்கூடிய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா உயர்த்தி விட்டான். இந்த ஒற்றுமையை கம்பேர் பண்ணி அல்லாஹு தாலா இந்த சூறாவில் அரிய பல தகவல்களை பற்றி சுவாரஸ்யமாக பேசுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம், இதை ஏற்கனவே நாம் கூறியிருக்கின்றோம். ஹுரூஃபே முத்தகத்திஆத், தனித்தனியான எழுத்துக்கள். பின்பு இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா வல் கிதாபில் முபீன், தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா அவனுடைய வார்த்தைகளின் மீது, நம் கைவசம் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். எதன் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றானோ அதுவும் மகத்துவமானது. சத்தியம் செய்து அல்லாஹு தாலா எதை சொல்கின்றானோ அதுவும் உன்னிப்பான விஷயமாகும். பின்பு அல்லாஹு தாலா மூன்றாவது வசனத்தில் இன்னா ஜஅல்நாஹு குர்ஆனன் அரபிய்யன் லஅல்லகும் தஅகிலூன், நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த குர்ஆனை அரபியில் நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கும் யார் இஸ்லாத்தின் மீது ஆர்வப்படுவார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு நபர்களுக்கும் அரபை அல்லாஹு தாலா இலகுவாகவே ஆக்கி வைத்திருக்கின்றான். எந்த அளவிற்கு உங்களுக்கு ஆர்வம் தோன்றுமோ அந்த அளவிற்கு அந்த மொழியின் மீது உங்களுக்கு ஈர்ப்பு தோன்றும். பின்பு அந்த ஈர்ப்பின் மூலமாக குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு வரிகளையும் நீங்களாகவே ரசித்து லைக்க ஆரம்பிப்பீர்கள். அப்படியானால் அந்த குர்ஆன் இலகுவாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். தனக்குள் வைத்திருக்கக்கூடிய பொக்கிஷத்தை அழகாக அதன் பக்கம் ஆர்வம் கொண்டு வருபவர்களை அது தன்னிடத்தில் இருப்பதை வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்கும். இதனால் தான் அல்லாஹு தாலா குர்ஆனை அரபியில் தேர்வு செய்திருக்கின்றான். பின்பு இந்த மொழியை கொண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் அல்லாஹு தாலா ஒன்றாக இணைத்து வைத்திருக்கின்றான். இது அல்லாஹு தாலா இந்த மொழியை கொண்டு முஸ்லிம்களின் மீது செய்திருக்கக்கூடிய அருள் என்பதை நாம் விளங்கலாம். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் அரபியல் லஅல்லகும் தஅகிலூன், நீங்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக அரபியிலே இந்த குர்ஆனை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். பின்பு நான்காவது வசனத்தில் வ இன்னஹு ஃபீ உம்மில் கிதாபி லதைனா லஅலியுன் ஹகீம், இது மூல வேதத்தில் இருக்கின்றது. தாய் கிதாபில் இருக்கக்கூடியதைத்தான் அல்லாஹு தாலா குர்ஆனாக அதிலிருந்து கொஞ்சமானதை எடுத்து இங்கு குறி கொடுத்திருக்கின்றான் என்பதை மிக அழகாக பேசி காட்டுகின்றான். சூரத்துல் புரூஜிலே அல்லாஹு தாலா உம்முல் கிதாபைத்தான் பல்ஹுவ குர்ஆனும் மஜீத் ஃபீ லௌஹின் மஹ்ஃபூத் என்று கடைசி வசனத்தில் இவையெல்லாம் பாதுகாக்கப்பட்ட ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை அங்கு நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று உம்முல் கிதாபை பற்றி அல்லாஹு தாலா பேசுவதனுடைய நோக்கம் இன்னும் இரண்டு இடங்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். சூரத்துல் வாக்கிஆவில் அல்லாஹ் பேசுகின்றான், இன்னஹு லகுர்ஆனுன் கரீம், நிச்சயமாக இது சங்கையான வேதமாகும் என்று அல்லாஹ் குர்ஆனை சொல்லிவிட்டு ஃபீ கிதாபின் மக்னூன், இது மேலிருக்கக்கூடிய மறைத்து வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய கிதாபிலே இந்த விஷயம் இருக்கின்றது. ஃபீ கிதாபின் மக்னூன் என்று அல்லாஹ் அங்கு பேசுகின்றான். அதே போன்று சூரத்து அபசாவில் நீங்கள் பார்க்கலாம், ஃபீ சுஹுஃபின் முகர்ரமா, சங்கைப்படுத்தப்பட்ட ஏடுகளிலே இது இருக்கின்றது. இந்த குர்ஆன் வானில் இருக்கக்கூடிய சங்கைப்படுத்தப்பட்ட ஏடு, அதுதான் உம்முல் கிதாப், அதுதான் லவ்ஹுல் மஹ்ஃபூத், அதுதான் ஃபீ கிதாபின் மக்னூன். இங்கு அல்லாஹு தஆலா சூரத்து அபஸவில் ஃபீ சுஹுஃபின் முகர்ரமா, சங்கைப்படுத்தப்பட்ட ஏட்டிலே இருக்கின்றது. அந்த சங்கைப்படுத்தப்பட்ட ஏடு என்பது மர்ஃபூஅத்தின் முத்தஹரா, அது உயர்வானதும் உயர்த்தப்பட்டதும் பரிசுத்தமானதுமாகும். பி ஐதி சஃபரா, எழுதக்கூடியவர்கள் அதை எழுதி கொண்டிருக்கிறார்கள். பி ஐதி சஃபரா, பின்பு அந்த எழுதக்கூடியவர்கள் யார்? கிராமின் பரரா, அவர்கள் சங்கையானவர்கள், அவர்கள் நல்லவர்கள். அல்லாஹு தாலா வேதம் இருக்கின்றது, வேதம் இருக்கிறது என்று சொல்கின்றான். அதில் அத்தனையும் இருக்கின்றது என்று குர்ஆன் பேசுகின்றது. சங்கை மிகு வானவர்கள் அதை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று குர்ஆன் பேசுகின்றது. நம்புகின்றோம். அல்லாஹ் சொல்லிவிட்டான், அதை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை சொல்லுவதனுடைய நோக்கம் அதிலிருந்து வந்த வார்த்தைகளாக இருக்கக்கூடிய குர்ஆனிற்கு நீங்கள் கண்ணியம் கொடுங்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் செவிமடுங்கள், அதன்படி செவி தாழ்த்துங்கள், அதற்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடை நடங்கள், அதில் இருப்பதை நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள் என்பதுதான் அல்லாஹு தாலா உம்முல் கிதாபை பற்றி பேசி இங்கு அல்லாஹு தாலா சொல்ல வருகின்றான். பின்பு இந்த நான்கு வசனங்கள் குர்ஆனை பற்றி அல்லாஹு தாலா ஆழமாக பேசி முடித்துவிட்டு அதற்கடுத்ததாக ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். அஃபனதுரிபு அன்குமுத் திக்ர ஸஃப்ஹா அன் குன்தும் கௌமம் முஸ்ரிஃபீன், ஒரு சமூகம் அவர்கள் அத்துமீறி செல்லக்கூடிய நேரத்தில் அவர்களை அப்படியே விட்டுவிட்டு அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய உபதேசத்தை நிறுத்திக் கொள்வோமா என்ன என்று அல்லாஹ் தஆலா கேள்வி எழுப்புகின்றான். அதாவது குறைஷி மக்கள் நினைக்கின்றார்கள், இந்த அல்லாஹ், ரசூல், குர்ஆன், இந்த உபதேசம் இதெல்லாம் என்னது, என்னவோ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாரு, கொஞ்ச நாள் சொன்னாரு, நாமளும் ஏத்துக்கல, அப்படியே விட்டுட்டு போயிட வேண்டியதுதானே. மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த குர்ஆன் வசனங்கள் அடுத்தடுத்த குர்ஆன் வசனங்கள் இறங்கிக் கொண்டிருக்கின்றது என்று வந்து சொல்வது என்ன மாதிரியான ஒரு மனநிலை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த குறைஷி மக்கள் பேசினார்கள். இப்ப அல்லாஹு தஆலா கேட்கிறான், நீங்கள் வரம்பு மீறி செல்கிறீர்கள், செல்லக்கூடிய உங்களுக்கு நாம் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய உபதேசம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதினால் நாம் செய்யக்கூடிய உபதேசம், நாம் இறக்கக்கூடிய இந்த குர்ஆனுடைய வசனம், நம் புறத்திலிருந்து வஹியை சுமந்து கொண்டு இறங்கக்கூடிய இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த ப்ராசஸ நாம நிறுத்திடுவோம்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நடக்காது. அல்லாஹ் தஆலா பேசுறான், அப்படி நடக்காது. மாற்றமாக எப்படி நடக்கும்? உங்களுக்கு ஒரு அவகாசம் கொடுப்போம். நம்முடைய ப்ராசஸ் எப்பவுமே கண்டினியூவா இருக்கும். நாம என்ன சொல்ல நினைக்கின்றோமோ அது இறங்கிக் கொண்டே இருக்கும். அதை பற்றிய பயத்தை, அச்சுறுத்தலை, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி, இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி நாம் செய்திகளை தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்போம். இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம், அதாவது ஏற்கனவே நம்முடைய உபதேசம் எல்லா சமூகத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கின்றது. எந்த சமூகம் நம்முடைய தூதரிடமிருந்து, நம்முடைய உபதேசத்திடமிருந்து முரண்டு பிடித்து கொண்டு திமிரிக்கொண்டு வேறு வழியில் சென்றார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு சமூகத்தையும் நம்முடைய வேதனை பிடித்திருக்கின்றது கடந்த கால நிகழ்வில். இது உங்களுக்கு பாடமாக, படிப்பினையாக, வரலாறாக கண் முன்னால் உங்களுக்கு இருக்கின்றது. இதே போன்றுதான் நடக்கும். நீங்கள் ஒன்றும் விதிவிலக்கல்ல. நீங்கள் குறைஷிகள் என்பதினால், அரபுகள் என்பதினால், நீங்கள் மக்காவில் பிறந்து விட்டீர்கள் என்பதினால் உங்களை நாம் தண்டிக்காமல் விட்டு விடுவோம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். எப்படி முன் சென்ற சமூகத்திற்கு வேதனை வந்து இறங்கியதோ இதே போன்று உங்களையும் நாம் பிடிப்போம் என்று அல்லாஹு தாலா அச்சுறுத்துகின்றான். அதைத்தான் அல்லாஹு தாலா இப்படி பேசுகின்றான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரக்கூடிய இந்த விளக்கத்தை இமாம் முஜாஹித், இமாம் சுயூத்தி, இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அஜ்மஈன் ஒட்டுமொத்த இமாம்களும் இந்த கருத்தை தேர்வு செய்கிறார்கள். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வது, ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் அல்லாஹு தாலா ஒரு நேரத்தை வைத்திருக்கின்றான், குறிப்பிட்ட ஒரு தருணத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இந்த குறைஷி மக்களிடத்தில் அல்லாஹ் பேசுவது கூட நுட்பமாக சூசகமாக பேசுகின்றான். என்னுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. அல்லாஹ் பேசுகின்றான், எல்லோருடைய விஷயத்திலும் என்னுடைய பொறுமை என்பது இருக்கின்றது. நான் பொறுமையோடு தான் இருப்பேன். நான் என்னுடைய பொறுமை இருக்கும் வரைக்கும் தூதர்களை அனுப்பி கொண்டே இருப்பேன். அவர்களை கொண்டு உங்களுக்கு வேதங்களை கொடுத்து கொண்டே இருப்பேன். தூதரை கொண்டும் வேதங்களை கொண்டும் உபதேசங்களை உங்களுக்கு நான் செய்து கொண்டே இருப்பேன். என்னுடைய தவணை, என்னுடைய கட்டம் எப்போது இது போதும், இவர்கள் இனி உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியானவர்கள் இல்லை என்று நான் எண்ணுகின்றேனோ, எப்போது அல்லாஹ் முடிவெடுக்கின்றானோ அப்போது உங்களை நான் அழித்து விடுவேன் என்று இதுதான் அல்லாஹு தாலா இங்கு பேசுகின்றான் என்று இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் அழகான ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதை அல்லாஹு தாலா உதாரணத்தோடு பேசுகின்றான். வகம் அர்சல்னா மின் நபியின் ஃபில் அவ்வலீன், இது ஆறாவது வசனம். உங்களுக்கு முன்னால் எத்தனையோ நபிமார்களை நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம். அவர்கள் இந்த சமூகத்தில் இருந்து பலதரப்பட்ட இன்னல்களையும் துன்பங்களையும் சகித்துக் கொண்டு தொடர்ச்சியாக உபதேசங்களை உங்களுக்கு மத்தியில் செய்து கொண்டே கடந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒமா யஅதீஹிம் மின் நபியின் இல்லா கானூ பிஹி யஸ்தஹ்சிஊன், ஒவ்வொரு சமூகத்தாரிடத்திலும் ஒவ்வொரு நபி வந்த போதும் அந்தந்த நபிமார்களை நீங்கள் பரிகாசம் செய்தீர்கள், பரிகேசித்துக் கொண்டே இருந்தீர்கள், ஏளனம் செய்தீர்கள். அவர்கள் செய்யக்கூடிய உபதேசத்தை நீங்கள் துச்சமாக கருதினீர்கள். இது ஒரு கட்டம் வரை சென்றதும் ஃபஅஹ்லக்னா அஷத்த மின்ஹும் பத்ஷம் வமலா மஸலுல் அவ்வலீன், உங்களை விட வலுவான கடினமான சமூகமாக இருந்த பலரை நாம் அழித்திருக்கின்றோம். உங்களுக்கு முன்னால் இந்த வரலாறு சென்றிருக்கின்றது. நீங்கள் இதை புரிந்து வைத்திருக்கிறீர்கள். இந்த புரிந்து வைத்த வரலாற்றில் பலதரப்பட்ட உதாரணங்கள் இருக்கின்றது. உங்களுடைய காலத்தில் ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் ஆபிரகாம் மன்னனை அழித்தது உட்பட என்பது கொண்டு அல்லாஹு தாலா லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம், ஆது சமூதுடைய சமூகம், இதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சமூகம், இப்படி பலதரப்பட்ட சமூகங்கள் அழிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். அந்த சமூகங்கள் உங்களை விட வலுவானவர்கள், உங்களை விட அவர்கள் பலசாலிகள். சூரத்துல் முஃமினில் கூட அல்லாஹு தஆலா இதை பேசுகின்றான். கானு அக்ஸர மின்ஹும் வ அஷத்த குவா. இவர்களை விட இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் மிகப்பெரிய பலசாலிகளாக அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சமூகத்திற்கு, ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தவணையை குறிப்பிட்ட நேரத்தை நாம் கொடுத்தோம். எப்போது இனி இவர்கள் தேவையில்லை என்று நாம் நினைத்தோமோ அப்போது அவர்களை அழித்து விட்டோம் என்று அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனின் மீது சத்தியம் செய்து அடுத்த நான்கு வசனத்தில் இதை பேசியிருக்கின்றான். ஒட்டுமொத்தமாக எட்டு வசனத்தில் இந்த விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். இனி ஒன்பதாவது வசனம் முதல் அடுத்தடுத்த செய்திகளை அல்லாஹு தாலா மிக நுட்பமாக பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து நாம் காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.